நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். விகாரி வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் மிதுன ராசி. சுய முயற்சியால் தனிப்பாதை போட்டுக்கொண்டு செயல்படும் மிதுன ராசி நண்பர்களே வணக்கம். எதிரும் புதிருமான ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தாலும், எதிர்காலம் பற்றிய சிந்தனை, என்ன செய்ய போகிறோம் என்ற குழப்பங்கள் இருந்தாலும், அதையும் தாண்டி விருப்பங்கள் நிறைவேறும், திருப்பங்கள் வரும் என்ற நம்பிக்கையோடு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. விகாரி புத்தாண்டின் துவக்கமான ஏப்ரல் 14 அதிசாரத்தில் சென்ற குரு பகவான் ராசிக்கு 7இல் நின்று ராசியை பார்க்கிற நிலையில், கூடவே சனியும் கேதுவும் ராசியில் ராகு என்கிற நிலையில் புத்தாண்டு வருகிறது. சனி, ராகு, கேது என்கிற எதிர்மறை கிரகங்கள் அனைத்துமே குரு என்ற ஒற்றை கிரகத்தால் கட்டுப்படுத்தப்பட்டு பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் அல்லது பெரியதாக்காமல் பார்த்து கொள்ளும் பெரும் பொறுப்பில் குரு பகவான் இருக்கிறார். மே 18ஆம் தேதி வரை இது தொடரும். அதன் பிறகு வக்ரகதியாகி மீண்டும் விருச்சகத்திற்கே வருகிறார். என்ன இது, மிதுனத்துக்கு வந்த சோதனை என்று உள்மனம் சொல்ல, வருஷ பிறப்பு இருக்கட்டும், வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி என மாத பிறப்புகள் அதன் கிரக நிலைகள் என்ன சொல்கிறது என்று ஆராய்ந்தால், அப்பாடா, நம்பினார் கைவிடப்படார், நான்கு மறை தீர்ப்பு என்கிற மாதிரி நல்ல காலம் பிறக்கும் என்கிற உங்கள் நம்பிக்கையை பொய்யாக்காமல் மாத கிரகங்கள் உங்களை கைவிடவில்லை. உங்களை கேள்வி கேட்பார் யாரும் இல்லை என்கிற நிலையை மாத கிரகங்களை உருவாக்கி தருகிறார்கள். அதனால் கவலை வேண்டாம். உண்மையை சொல்வதானால் விகாரி தமிழ் புத்தாண்டு முழுவதும் தெளிவாகவே இருக்கும். அடுத்த குருபெயர்ச்சி காலம் வரை உங்களுக்கான மிதமான யோகம் இருக்கும், தடையில்லை. நியாயமான வருமானம் வரும், தடையில்லை. சுபகாரிய முயற்சிகளில் ஈடுபடலாம், தடையில்லை. வீடு வாகன யோகங்களை பெறும் முயற்சியில் ஈடுபடலாம், தடையில்லை. சந்தோஷ சம்பவங்களுக்கு எந்த குறையும் வந்துவிடாது. கடந்த காலங்களில் எதெல்லாம் உங்களை நஷ்டப்படுத்தியதோ, எதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தியதோ அதை இனி செய்யக்கூடாது என்ற முடிவுக்கு வந்துடுவீங்க. இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற தெளிவான பாதை புரியும். இதன் மூலம் செய்தொழிலில், வியாபாரத்தில் சின்ன திருப்பங்கள் ஏற்பட்டு விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பாராத உதவிகளையும் பெறலாம். சோர்ந்து கிடந்த பலர் மீண்டும் சுறுசுறுப்பாக மாறலாம். நம்மை வீழ்த்த யாராலும் முடியாது என்கிற கர்வம் கூட எட்டி பார்க்கலாம். எடுத்த எடுப்பில் அதிக லாபத்தை எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு டென்ஷன், உயர் அதிகாரிகளின் கெடுபிடி, உச்சபட்ச வேலையால் உடல் சோர்வு, மனச்சோர்வு, உடன் வேலை பார்ப்பவர்களின் குசும்பால் மனச்சோர்வு என்பது மறைந்துவிடும். தனியார் துறையில் இருப்பவர்கள் வேலையை விடலாமா என்கிற விபரீத எண்ணங்களுக்கு பலியாகி விடாமல் இருப்பது நலம். மாத கிரகங்களின் தயவு இருந்தாலும் வருட கிரகங்களின் பாராமுகம் இருக்கிற நிலையில் வேலையை விட்டால் வீட்டில் உட்கார வைத்துவிடும். கவனம், தப்பு கணக்கு போட்டுவிடக்கூடாது. கலைஞர்களுக்கும் கலைத்தொழிலில் இருப்பவர்களுக்கும் அவரவர் திறமை, சொந்த ஜாதக அடிப்படையில் வருமானம் உயரும், பாராட்டு கிடைக்கும், திறமைக்குரிய அங்கீகாரமும் கிட்டும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அடக்கி வாசிப்பது நல்லது. சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று கண்டுபிடிக்க முடியாது. சூழ்ச்சியால் வீழ்த்துவதே அரசியல் என்றான பிறகு கவனத்துடன் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். மாணவர்கள் மேல் படிப்பு எது என்பதை தீர்மானித்து விடலாம். சிலர் அயல்நாட்டு படிப்புக்கும் அடித்தளம் போடுவார்கள். குருபலம் குறைந்தாலும் குறையாத சுக்கிர பலத்தால் ஜாதக பரிவர்த்தனைகள் வேகமெடுக்கும். இந்த வருடமே திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்று முடிவுக்கு வரலாம். குடும்ப மகிழ்ச்சி கூடாவிட்டாலும் குறையாது. உங்களை சந்தேகப்பட்டவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து கன்னத்தில் போட்டுக் கொள்வார்கள். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். மனைவியின் நீண்ட நாள் கோரிக்கை ஒன்றை நிறைவேற்றி வைக்கலாம். வரவும் செலவும் சமமாக இருந்த நிலையில் இருந்து மாற்றம் ஏற்பட்டு வரவுகள் அதிகரிக்கும். சற்றே சேமிப்புகள் உயரும். புது வீடு வாங்க முயலலாம். வங்கிக் கடன் கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்க உருப்படியான வழிகள் தென்படும். மொத்தத்தில் சாதிக்க முடியாவிட்டாலும் சோதிக்க வைக்காது என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.